ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க Kukubhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், துடிதுடிப்பு, படபடப்பு, எதிலும் நிதானமில்லாத தன்மை, ஆனால் விவேகத்தோடு செயலாற்றக்கூடிய வல்லமையும் திறமையும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்து சொல்கின்றேன். நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. ஆவலோடு பல விஷயங்கள் நமக்கு சாதகமாகவே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாருடைய மனநிலைகள் தான். இருந்தாலும் இன்னும் அதை துடிப்போட எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. விட்டு போனதெல்லாம் பிடிச்சிடணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு துடிப்பு இருக்கு. இந்த துடிப்பெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிரகம் தான் அதற்கு பலன் சொல்லணும். அதன்படி பார்க்கிறப்ப உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். எண்ணிய செயல்கள் யாவும் சக்சஸ். அப்ப ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்களமா ஆகுறது. அடுத்து நான்காம் இடத்துல சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும் அவரோடு குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். 10ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். சரி, கிரக மாறுதல்கள் நமக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிற சூரிய பகவான் இந்த மாதம் 17ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அதே போல கடகராசியில அமர்ந்திருக்கக்கூடிய புத பகவான் அட்டமாதிபதி அவர் இந்த மாதம் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய, கணவன் மனைவி உறவில் அந்யோன்யத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்த அதிபதி அவர் இந்த மாதம் 21ஆம் தேதி எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவர் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். இதுதான் அந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இந்த மாதத்துக்கான விசேஷங்கள் என்னன்னு சொல்லி பார்க்குறப்ப ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பௌர்ணமி தேதியும் வரலட்சுமி விரதம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி மிக முக்கியமானது ஆவணி அவிட்டம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி எல்லாருக்கும் தெரியும் சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் அந்த தினம் அமாவாசை தேதியும் வருகிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அடுத்து ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் வந்தாலே சுபமுகூர்த்த நாட்கள் எப்ப அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வரும். அப்ப சுபமுகூர்த்தங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருக்கான்னு பார்த்தா 5 சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 20, 21, 27, 28, 29 ஆகிய 5 நாட்களும் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. சரி, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் நன்மை கிடைக்குமான்னா, நான் முதல் சொன்ன மாதிரி நிறைய எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. உங்கள் ராசிநாதன் சிரமமாக இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுடைய பிளான் சரியாக இருந்தால் லாபமும் சரியா வரும். சொல்ல கொஞ்சம் தயவுசெய்து கவனமா பார்த்துங்க. உங்களுடைய பிளான்ங்கிறது உங்களுடைய திட்டமிடல் இருக்கு இல்லையா, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொன்ன அந்த வள்ளுவருடைய வார்த்தையை தயவு செய்து இந்த மாதம் முழுவதுமே நீங்க கடைபிடிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்ததிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்ப கணவன் மனைவி உறவில் சிறு விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இந்த நிலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எகைன்ஸ்டா போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இதையெல்லாம் சரி பண்ணணும்னா அதை கரெக்டா நீங்க ஸ்கெட்ச் போட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இல்லைன்னா வந்து சிக்கல்கள் தான் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா தானாகவே மாறக்கூடிய நிலைன்னு சொல்லி பாக்குறப்ப சுக்கிர பகவான் கரெக்டா நான் சொன்ன மாதிரி 21ஆம் தேதி, ஆகஸ்ட் 21ஆம் தேதி லாபத்து, அதாவது 9ஆம் இடத்துக்கு வரும்போது தான் உங்களுக்கு நல்ல நிலைமைகள் கிடைக்குது. அப்ப அது வர நீங்க சற்று பொறுமையாக இருந்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். வாக்கு கொடுக்குறப்ப நிதானமாக வாக்கு கொடுங்க. எந்த ஒரு செய்கையை செய்யறப்பையும் யோசித்து ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிச்சு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அவசரப்பட்டு வாக்கு கொடுத்து விடாதீர்கள். அப்ப இதெல்லாம் பயமுறுத்துற மாதிரி நிகழ்ச்சி என்ன இல்லைங்க, எச்சரிக்கை பதிவு தான். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான நிலையை அடைவீங்க. ஏன்னா சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு வரப்ப பாத்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் எளிதே நிறைவேறும், வேலை பளு குறையும். எவ்வளவு ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அதெல்லாம் தானா விலகக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்களுக்கு கிடைக்கல தொல்லைகள், இதெல்லாம் மாறி நல்ல லாபத்தை அடைவீர்கள். வியாபாரம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக நடக்கும். வியாபாரம் நன்றாக இருந்தால் தொழில் நன்றாக நடக்கும். ரெண்டுமே நல்லா இருந்துச்சுன்னா பணம் பொருளாதாரம் நிறைய கிடைக்கும். அப்ப அவுட்ஸ்டாண்டிங் மணி நிறைய வரும். உங்களுக்கு மணி சர்க்குலேஷன்ல நிறைய போயிட்டு இருக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் பலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இப்ப பெண்களுக்கு குறிப்பா வந்து சொன்னா பெண்களுக்கு இதுதான் முதல் சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவில் அந்நிய நபர்களின் குறுக்கீடுகள் காரணத்தினால குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை உங்களுடைய திறமையினால் சமாளிக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த காலகட்டங்கள்ல இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை, 20ஆம் தேதி வரை வச்சுங்களேன், 20ஆம் தேதி வரை உங்களை படாப்படுத்தி பம்பரமா மாத்துவாங்க. அப்ப உங்களுடைய நிதானமான செய்கைகள் நல்ல நன்மையை தரும். ஒரு விஷயம், குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி அனைவருக்குமே சுபமங்கலங்கள் கிடைக்கும். அது குறிப்பா அந்த ஆவணி மாசத்துல இன்னும் சுப செய்திகளும் சுபமங்கல யோகங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். பெண்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த மாசத்துல ஆட்களே கிடையாது. ஆனா நிதானம் மட்டும்தான், திரும்ப திரும்ப சொல்றேன், அது மட்டும்தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுது. பொறுமையை கைவிடாதீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து வரலட்சுமி விரதம் வருகிறது, தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கோகுலாஷ்டமி வருகிறது, கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சுப யோகத்தை பயன்படுத்தக்கூடிய மாதமாக அமையும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு லாபமான மாதமாக அமைகிறது. இனிய நல்வாழ்த்துக்கள்.